என் தங்கமே, யார் தடுத்தாலும் சரி, நாளை உன்னுடைய இல்லத்தில், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி ஒரு ஆண் அங்கே வரப்போகின்றார். அவர் யார், எதற்காக அங்கே வரப்போகின்றார், அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த கருப்பன் அதை உனக்கு சொல்வதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே ஒருவரது இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அவர் நினைத்த காரியத்தை முடிக்காமல் அங்கிருந்து செல்ல மாட்டார். அவர் நினைத்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் அங்கிருந்து போவதற்கு வாய்ப்பில்லை. அப்படியானால் இவர் எந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றார், உன் இல்லத்தில் எந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க போகின்றார், அதை நடத்தி கொடுப்பதனால் உனக்கு என்ன பலன், உனக்கு இதனால் கஷ்டமா அல்லது நஷ்டமா என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது என்றால் அது இன்னமும் மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? அதனால் தான் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இந்த கருப்பன் ஓடோடி வந்துவிட்டேன். பல முறை அப்பன் சொல்லி இருக்கின்றேன். நாம் எதுவும் நடக்காதது போல இல்லத்திற்குள்ளேயே இருந்து கொண்டிருக்க கூடாது. நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நம் இல்லத்தின் வாசலில் என்ன நிற்கின்றது, இதையெல்லாம் சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் எல்லாவற்றையும் கடந்துவிட்டு அதன் பிறகு எனக்கு செய்வினைகளை செய்துவிட்டார்கள், அப்படி என்னை ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி அழுது புலம்புகின்றார்கள். யாரேனும் வெளியில் வந்து குறி சொன்னால், உன் இல்லத்தின் வாசலில் இது நிற்கிறது என்று சொன்னால் மட்டும்தான் அதன் பிறகு அதை நம்புவார்கள், அதன் பிறகுதான் பயப்படுவார்கள். ஆனால் என் குழந்தையை, சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் கருப்பன் உனக்கு அதனை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த அப்பனின் ஆசிகளோடு உன் இல்லத்தின் வாசலில் நடப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சர்வசாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. அதனால் நான் இன்று சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பதை என்னவென்று தெரியாமல் நீ இருந்து விட்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதனை அறியாமல் தான் நீ வாழ்ந்தும் கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் இந்த வாழ்க்கை செய்திருக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற உறவுகள் என்று இவை எல்லாவற்றையும் சற்று நீ என்னவென்று திரும்பி பார்த்து விடத்தான் வேண்டும். இவர்கள் எல்லாம் எதற்காக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றார்கள், உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை எல்லாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம்.
யாருமே இல்லை என்று அழுது புலம்பிய நேரமும் ஒரு காலத்தில் இருந்தது. சில நேரங்களில் பரவாயில்லை, நமக்கென்றால் கேட்பதற்கு ஒருவர் இருக்கின்றார் என்கின்ற நிலையும் உனக்கு இருந்தது. இப்படி வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறி மாறி உனக்கு வருகின்ற பொழுது என் பிள்ளை எதையாவது எப்படியாவது செய்துவிட வேண்டும் என்று துடிக்கின்ற உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாகத்தான் இவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார். எல்லா உறவுகளையும் தூக்கி எறிந்துவிடு. எல்லா விஷயங்களையும் மறந்துவிடு. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த நல்ல விஷயத்தை மட்டும் இப்பொழுது உன்னுடைய கவனத்தில் நீ எடுத்துக்கொள். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, யாரால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது, யார் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தரப்போகின்றார்கள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம்தான் இது. என் குழந்தை, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்து அடைய முடியாமல் தவித்திருக்கின்றாய். அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம் தொடங்கிவிடப் போகின்றது. அதற்கு இவர்தான் உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு முன்னேற்றத்தை தரப்போகின்றார். என் பிள்ளையே, இவரை நீ உள்ளே வரவழைத்து விடத்தான் வேண்டும். தாமதிக்காமல் அவரை உள்ளே வரவழைத்து விடு. இவரை உள்ளே வரவழைக்க நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றுதான். உன் இல்லத்தின் வாசலில் நாளை கோலம் இருக்கக்கூடாது. எதனால்? நாளை அமாவாசை. ஆவணி மாதத்தினுடைய அமாவாசை நாளில் உன் இல்லத்திற்கு ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக உன் இல்லத்திலிருந்து இறந்து போன முன்னோர்களில் ஒருவர்தான். என் பிள்ளையை, அவர் ஒரு ஆண். உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கிருக்கின்ற பல பிரச்சனைகளை இருந்து உன்னை காக்கப் போகின்றார். உனக்கான பல நல்ல விஷயங்களை தரப்போகின்றார். அவர் சொன்ன விஷயம் என்னவென்று இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் உனக்கு நல்லதொரு தீர்வை தரப்போகின்றாராம். அது மட்டுமல்ல, அவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதற்கு இந்த கருப்பனிடம் ஒப்புதல் கேட்ட பொழுதுதான் அப்பன் அவர்களிடத்தில் என்ன விஷயமாக அங்கு செல்லவிருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில், உன் வாழ்க்கையில் அவர்கள் ஒரு முக்கியமான காரியத்தை நடத்தி கொடுக்கப் போகிறார்கள் என்று. அது என்ன தெரியுமா என் பிள்ளை? இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்ட ஒரு சந்தோஷம், இத்தனை நாளும் தேடி தேடி அலைந்த ஒரு உறவினுடைய அன்பு, இதை உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக்கி கொடுக்க அவர் வருகின்றார்.
இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவரால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் வரப்போகின்றது. நல்ல திருப்பங்களையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு இவர் மூலமாக மிகப்பெரிய உதவி கிடைத்து விட்டால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா என்ன? என் பிள்ளையே, இவரும் சர்வசாதாரணமாகவெல்லாம் உனக்கு உதவிகளை செய்ய வரவில்லை. உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் இவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாய். நீங்கள் எல்லோரும் இருக்கத்தானே செய்கின்றீர்கள், எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க கூடாதா? எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு தரக்கூடாதா என்று சொல்லி இவர்கள் புலம்பியதனுடைய பலன்தான் இன்று உன் வாழ்க்கையில் அவர்களினுடைய ஆசைகள் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இவர் மிகவும் நீ நேசித்த ஒரு உறவு. அவர்களின் மீது நீ மிகுதியான அன்பை வைத்திருந்தாய். சட்டென்று இந்த உலகத்தை விட்டு அவர்கள் சென்றவுடன் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையே அப்படியே நின்று போனது. மீண்டும் நமக்கு இவர்களினுடைய அன்பு எப்பொழுது கிடைக்கும் என்று என் பிள்ளை ஏங்கி நின்று கொண்டிருந்த இந்த நேரம்தான் இந்த கருப்பன் உனக்கு சொல்லி இருக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையாகி நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, துன்பத்தையும் துயரத்தையும் கடந்து வந்து இனி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். நடந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை மனதளவில் வேதனைப்படாதே. உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து வருந்தாதே. இதுபோன்று வாழ்க்கை முடித்தவர்கள் கூட முன்னோர்கள் என்று இருக்கும் பொழுது உனக்கு உதவிகளை செய்ய இவர்கள் தயாராக இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ வேண்டியதும் விரும்பியதும் சர்வ நிச்சயமாக ஒரு நாள் உன் கைகளில் முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராலும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நிச்சயமாக பறிக்க முடியாது. இது உனக்குத்தான் என்றிருக்கும் பொழுது அது எல்லோரினுடைய ஆசிகளையும் பெற்று உன் கைகளை வந்து சேரும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ நினைப்பதை தாண்டி உன் வாழ்க்கையில் வேறெதுவும் நடக்காது.
யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. உன் இல்லத்திற்கு வருகின்ற இவர் நடத்தப் போகின்ற விஷயங்கள் நிச்சயமாக உன் மனதிற்கு மிகுதியான ஆறுதலை கொடுக்கத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல நன்மைகளை உன் கண் முன்னால் காண்பிக்கத்தான் போகின்றது. எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இரு. நான் நடத்தி கொடுக்கின்றேன் உன் வாழ்க்கையில் இது போன்ற நல்ல மாற்றங்களை. தரும் பொழுது பெற்றுக்கொண்டால் மிகவும் சந்தோஷம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.